அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். நமது திருப்பூருக்கு பல்வேறு பெருமைகள் உண்டு. புராண காலத்திலே துரியோதன படைகள் பஞ்சபாண்டவரின் ஆணிரை கவர்ந்து சென்ற போது அவர்களால் திருப்பப்பட்ட இடமே திருப்பூர் என்ற பெயர் உருவானதாக ஒரு கதை உண்டு, சொல்லப்படுவது உண்டு. அது உண்மையாக இருக்கக்கூடும் என்று நம்புகிறோம். அதற்கு பின்னர் சுதந்திர போராட்ட காலத்திலே அண்ணல் காந்தியடிகள் பலமுறை வந்து சென்ற ஒரே ஊர் திருப்பூர் என்றுதான் சொல்வார்கள். தமிழ்நாட்டிலே அதிக முறை காந்தியின் வருகையை பெற்றது திருப்பூர் நகரம்தான். அது ஒரு சரித்திர பெற்றார். மொழி போராட்டத்திலே கூட மிக உக்கிரமாக கடுமையான எதிர்ப்பை காட்டி சரித்திர படைப்பை சரித்திரத்தில் இடம் பிடித்தது திருப்பூர் என்று சொன்னால் அது மிகையல்ல. அதன் பின்னர் இப்போதும் கூட மிகப்பெரிய அளவிலே இந்திய அளவிலே குறிப்பிடத்தக்க நகரமாக, அந்நிய செலவாணி ஈட்டுகின்ற நகரமாக, மிகப்பெரிய அளவிலே தொழில் நகரமாக இருந்து கொண்டிருக்கிறது திருப்பூர். தொழில் தலைமையகம் திருப்பூர் என்று சொன்னாலும் அதையும் யாரும் மறுக்க முடியாது. இவ்வளவு சிறப்புகள் இருக்கிற திருப்பூரிலே சிறப்பு சேர்க்கும் விதமாக புராணத்தை பறைசாற்றும் வகையிலே, பழமையை காட்டும் சுட்டி காட்டும் வகையிலே டவுன் ஹால் என்ற ஒரு அமைப்பு நாற்புற வீதிகள் அமைந்த இடத்திலே புகைவு நிலையத்தின் அருகாமையிலே காலம் காலமாக இருந்து மக்களுக்கு பலனளித்து வந்தது. நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. இது இருந்து வந்த கதை. தற்போது ஸ்மார்ட் சிட்டி என்பதற்காக அதை மேலும் அழகுபடுத்த வேண்டும் என்பதற்காக அரசு நிர்வாகம் அதனை புதுப்பித்து மிக மிக அழகாக உருவாக்கி இருக்கிறார்கள், மிக அற்புதமாக உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு பக்கம் கூட்ட அரங்கிலே இன்றைக்கு இருக்கிற சிரமம் எல்லாம் வாகனம் நிறுத்துமிடம் இல்லாமல் மக்கள் கஷ்டப்படுவதை உணர்ந்து மிகப்பெரிய அளவிலே வாகனம் நிறுத்துவதற்காக 4 அடுக்கிலே கட்டி பார்க்கிங் பிளேஸ் கட்டியிருக்கிறார்கள். மேலும் கூட்ட அரங்கிலே கூட இரு மேலும் கீழுமாக இரு அமைப்பை உருவாக்கி அதன் கீழே பாதாள அறையாக வாகன நிறுத்தங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இத்தனை சிறப்புகள் அமைந்தாலும் கூட அந்த டவுன் ஹால் ஆனது, அதற்கு இப்போது புதிய பெயர் எதுவும் எனக்கு தெரியவில்லை, அந்த டவுன் ஹால் ஆனது இன்னும் புழக்கத்துக்கு வராமல் தடைபட்டு இருக்கிறது. எல்லா சிறப்பும் அமைந்தும் கூட, எல்லா வசதியும் அமைந்தும் கூட, எல்லா தேவையையும் பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு அது பெருமையாக உருவாக்கப்பட்டும் கூட இன்னும் அது பயன்பாட்டுக்கு வராமல் இருப்பதற்கான காரணத்தை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகப்பெரிய வாஸ்து குற்றங்களை அங்கே நாம் கண்டோம். எங்கும் எப்போதும் குற்றத்தை உருவாக்கி தருவதிலே மிக முக்கியமாக கருதப்படுகின்ற, எப்போதும் எந்த முயற்சியும் வீண் போவதற்கான உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கின்ற நைருதி வழி என்று அழைக்கப்பட்ட தென்மேற்கிலே வழி அமைத்திருக்கின்றார்கள். அதே போலவே எப்போதும் தெய்வாம்சம் இல்லாமல் வருத்தப்படுத்துகின்ற, சிரமப்படுத்துகின்ற, நடக்க நடமாட்டத்தை தடுக்கின்ற வடகிழக்கு பகுதி மேடாகவும் வடகிழக்கு குறைவாகவும் இருப்பது இரண்டாம் குற்றமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் மிகப்பெரிய தாக்குதல் என்று சொல்லுவோம். அது போலவே பாதாள அறையிலே இது வாகனம் நிறுத்துவதற்காக அமைத்திருந்தாலும் கூட மேற்கு பகுதி முழுமையாக அடைத்து கிழக்கு பகுதி குறைவாக இருந்து கிழக்கிலே மேடு என்ற அமைப்பு உருவான காரணத்தாலும் கூட அது வாய்ப்புகள் இல்லாமல் வருத்தப்படும், வாய்ப்புகள் அமையாமல் வீண் போகும் என்ற ஒரு விதிக்கு அது ஆளாகி இருக்கிறது. அதிலும் மேலாக இன்னும் கூட சொல்ல போனால் வடகிழக்கிலே சமையலறை அமைத்திருக்கின்றார்கள். அதுவும் கூட சமையலறையும் கழிவறையும் வடகிழக்கு பகுதியிலே வருவது கூட எல்லா நிந்தனைக்கும் ஆளாக்கும், அதனால் அது வீண் போகும் என்று ஒரு விதி உண்டு. இப்படி சமையலறை தவறான இடத்திலே, கழிவறை தவறான இடத்திலே, பாதாள அறை கிழக்கு இல்லாமல் மேற்கு கூட்டிய வழி தென்மேற்கிலாகவும் வடகிழக்கு மேடாகவும் இருக்கின்ற காரணத்தால் இவ்வளவு சிறப்புகள் அமைந்து சிறப்பான நகரத்திலே அமைந்து மிகப்பெரிய அளவிலே பொருட்செலவிலே சற்றேறத்தால் 52 கோடி என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு புதுப்பித்ததும் கூட அது பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கிறது. எனவே நல்லவர்களும் பெரியவர்களும் சமுதாய பெரியவர்களும் அரசு துறையும் அதிகாரிகளும் இதனை சற்று கவனத்தில் கொண்டு இந்த திருத்தங்கள் செய்து இதனை மக்கள் பயன்பாட்டுக்கு ஏற்படுத்தி தர நீங்கள் எல்லாம் யோசிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும், பரிசீலிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் வெளியிட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.